ஓம் நமச்சிவாய. வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஜோதிடர் தர்மராஜன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு எதை பற்றி என்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாத ராசி பலன்கள் வரிசையிலே காலபுருஷ தத்துவப்படி மூன்றாவது ராசியான மிதுன ராசியை பற்றி இப்ப விரிவா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனா வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவா மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்திற்கான கிரகநிலை அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அதை பார்த்தலாம். பொதுவா உங்க ஜென்ம ராசியில வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் இருக்கிறாப்ல. அதாவது பதினெட்டாம் தேதி வரையும் ஜென்ம ராசியில இருக்கிறாப்ல. பதினெட்டாம் தேதிக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா குடும்பஸ்தானம் இரண்டாம் பாவகத்துக்கு போறாப்ல. மூன்றாம் பாவகத்துல வந்து சுக்கிரன் அப்படிங்கிறது இருக்கிறாப்ல. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் தேதி வரையும் மூன்றாம் பாவகத்திலையும், ஒன்பதாம் தேதிக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா நான்காம் பாவகத்துல நீசம் அடைகிறாப்ல. சூரியனை பொறுத்த வரைக்கும் பதினேழாம் தேதி வரையும் நான்காம் பாவகத்திலையும், பதினேழாம் தேதிக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் பாவகத்துல நீசம் அடைகிறாப்ல. புதனை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் தேதி வரையும் நான்காம் இடத்துல உச்சம் அடைகிறாப்ல. மூன்றாம் தேதிக்கு பிறகு ஐந்தாம் பாவகத்துக்கு போறாப்ல. அதாவது இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு ஆறாம் இடத்துல புதன் அப்படிங்கிறது மறைகிறாப்ல. பொதுவா செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஏழாம் தேதி வரையும் ஐந்தாம் பாவகத்திலையும், இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு ஆறாம் இடத்துல மறையிறாப்புல, ஆட்சி வீட்டுல வலுவா. மூன்றாம் பாவகத்துல கேது, ஒன்பதாம் பாவகத்துல ராகு, பத்தாம் பாவகத்துல வந்து பாத்தீங்கன்னா சனீஸ்வரர் வக்ர நிலையில இருக்கிறாப்ல. இதுதான் இந்த மாதத்திற்கான கிரக நிலை அமைப்புகள். அப்படி இருக்கும் பொழுது மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டாம் தேதிக்கு பிறகு ஒரு ஒரு சில மாற்றங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். ஏன்னா ஜென்ம ராசியில வந்து பாத்தீங்கன்னா குரு இருக்கிறாப்ல. ஜென்ம குரு ராம வனவாசம் அப்படின்னு சொல்லுவாங்க பொதுவா. அதாவது ஜென்ம ராசியில குரு இருந்தாவே பெருசா நல்லது நடக்காது. அதிகமான வேலை பளு அப்படிங்கிறது அதிகமா ஏற்படும். அதிகமான மன உளைச்சல் அப்படிங்கிறது அதிகமா ஏற்பட்டுட்டு இருக்கும். ஆனா குருவை பொறுத்த வரைக்கும் அதிசாரத்துல வந்து பதினெட்டாம் தேதிக்கு பிறகு வக்ரம் அடைஞ்சு கடகத்துல வந்து உச்சம் அடைகிறாப்ல. அதாவது குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானத்துல குரு வக்ரம் அடைஞ்சு உச்சம் அடையும் போது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேரு, புகழ், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து அப்படிங்கிற மாதிரி உருவாகக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். பொதுவாக ராசிநாதன் புதனை பொறுத்த வரைக்கும் நான்காம் இடத்துல மூன்று நாட்கள் உச்சம் அடைகிறாரு. பிறகு ஐந்தாம் பாவகத்துக்கு போறாப்ல. அப்படி இருக்கும்பொழுது அங்க வந்து சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை யோகம் வேற அங்க இருக்கிறதால வந்து பாத்தீங்கன்னா அதாவது குலதெய்வ வழிபாடு அதிகமா உங்களுக்கு ஏற்படும். குழந்தைகளுக்கு அதிகமா செலவு செய்யக்கூடிய நிலை ஏற்படும். அதாவது நினைச்ச மாதிரியான வாழ்க்கை முறை அமையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இந்த மாதத்துல உங்களுக்கு இருக்கு. பேப்பர், பேனா ஒர்க்கு, ரிஜிஸ்டர் ஒர்க்கு, ஒப்பந்தங்கள் மூலமான கையெழுத்து ஒர்க்கு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு நினைச்ச மாதிரியான அமைப்பு ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உருவாகும். மூன்றாம் பாவகத்துல கேது இருக்கிறாப்ல. மூன்றாம் அதிபதி சூரியனை பொறுத்த வரைக்கும் நான்காம் இடத்துல பதினேழு நாட்கள் இருக்கிறாப்ல பொதுவா.
பொதுவா மூன்றாம் அதிபதி நான்காம் இடத்துல இருந்துச்சுன்னா சுகபோக வாழ்க்கை அப்படிங்கிற சிறப்பா ஏற்படும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல ஒரு சில மாற்றங்கள் ஏற்படுறது, படிப்பை பொறுத்த வரைக்கும் அடுத்த கட்ட நகர்வுக்கு கொண்டுட்டு செல்லக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். சுகபோக வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பாக ஏற்படும். இது வரைக்கும் உடல் சார்ந்த பிரச்சனைகள், வீண் விரய செலவு இது போல விஷயங்கள் உங்களுக்கு ஏற்பட்டுட்டு இருந்தாலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் விரய செலவுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைந்து, அதாவது உங்களுடைய உடல் சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறையறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். தாயாருக்கும் உங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நட்புறவு ஏற்படக்கூடிய நிலை ஏற்படுறது. இந்த மாதத்துல வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, அசைய சொத்துக்கள் வாங்குறது, இது சம்பந்தமா நீங்க முயற்சி பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா தாராளமா முயற்சி பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு சாதகமான முறையில வெற்றி பெறத்துக்கு நிறைய வாய்ப்புகள் உருவாகும். பதினேழாம் தேதிக்கு பிறகு சூரியனை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்துல நீசம் அடைகிறாவுல பொதுவா. அதாவது மூன்றாம் அதிபதி நீசம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா முயற்சிகள் கொஞ்சம் பின்னடைவு ஏற்படக்கூடிய நிலை அப்படிங்கிறது ஏற்படும். இருந்தாலும் நீங்க எந்த அளவுக்கு முயற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உருவாகும். பொதுவா பதினேழாம் தேதிக்கு பிறகு அங்க சூரியன் அங்க போனாலும் அங்க செவ்வாய் கூட சேர்ந்து இருக்கிறதால, புதன் கூட சேர்ந்து இருக்கிறதால முன்கோபம், முரட்டுத்தனம், பிடிவாத குணம் அப்படிங்கிறது அதிகமா ஏற்படும். துணிந்து எந்த ஒரு செயலா இருந்தாலும் செய்யக்கூடிய நிலை உங்களுக்கு இந்த மாதத்துல உருவாகும். தந்தை மகன் உறவு நிலையில லைட்டா விரிசல் ஏற்படக்கூடிய நிலை ஏற்படும். அதாவது பித்ருதோஷ அமைப்பு இது போல விஷயங்கள் உங்களுக்கு ஏற்பட்டாலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கோவில் குளங்கள் அதிகமா செல்லக்கூடிய நிலையில இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப நல்லது. பொதுவா சூரியன் அப்படிங்கிறது வந்து நீசம் அடைந்து இருந்தாவே தந்தை மகன் உறவு நிலை பாதிப்பு ஏற்படுத்துறது. பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், பூர்வீக சம்பந்தமான விஷயத்துல பிரச்சனைகள் ஏற்படுறது, அங்காளி பங்காளிக்குள்ள மனஸ்தாபங்கள் வர்றது, வாக்குவாதங்கள் வர்றது, அரசு அதிகாரிகள் உங்களுக்கும் வாக்குவாதங்கள் வர்றது, இது போல விஷயங்கள் ஏற்படும். பொதுவா அரசு பணியில நீங்க இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய மாதம் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். நான்காம் அதிபதி புதனை பொறுத்த வரைக்கும் நான்கு ஐந்து ஆறு இந்த மூன்று இடத்துல இருக்கிறதால பொதுவா பரிவர்த்தனை யோகத்துல இந்த புதன் இருக்கிறதால வந்து பாத்தீங்கன்னா பேப்பர், பேனா ஒர்க்கு, ரிஜிஸ்டர் ஒர்க்கு, ஒப்பந்தங்கள் மூலமான கையெழுத்து ஒர்க்கு உங்களுக்கு சிறப்பான முறையில ஏற்படும். வாகனங்கள் வாங்கக்கூடிய நிலை உங்களுக்கு இருந்துச்சுன்னா இந்த மாதத்துல தாராளமா வாங்கலாம். உங்களுடைய சுய ஜாதகத்துல யோகாதிபதி தசா புத்தி நடக்குது அப்படின்னா வீடு கட்டுறதா இருக்கட்டும், இல்ல வண்டி வாகனங்கள் வாங்குறதா இருக்கட்டும், இல்லைன்னா ஆடம்பர பொருட்கள் வாங்கக்கூடிய நிலையும் உங்களுக்கு இந்த மாதத்துல அதிகமாகவே இருக்கு. ஐந்தாம் அதிபதி சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பொதுவா வந்து ஒன்பதாம் தேதி வரையும் கேது கூட இருக்கிறாவுல, ஒன்பதாம் தேதிக்கு பிறகு நான்காம் பாவகத்துல வந்து நீசம் அடைகிறாவுல. பொதுவா ஐந்தாம் அதிபதி சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் கேது கூட லிங்க் ஆகி இருக்கிறது அப்படிங்கிறது பெரிய ஒரு நன்மை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இல்லை. குழந்தைகளுக்கு அதிகமா செலவு பண்ணுவீங்க, குழந்தைகள் விஷயத்துல ரொம்ப செலவு பண்ணுவீங்க அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். காதல் தோல்வி ஏற்படக்கூடிய நிலை ஏற்படும். காதலர்களை பொறுத்த வரைக்கும் மனஸ்தாபங்கள் அதிகமா வரக்கூடிய நிலை இந்த மாதத்துல அதிகமாவே இருக்கு. காதலர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாசம் உங்களுக்கு மகிழ்ச்சியா இருப்பீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது கேள்விக்குறி அப்படின்னு தான் பொதுவா சொல்லலாம். அதாவது ஒரு கோவிலுக்கு போறதுக்கு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா அதுல ஒரு சில தடங்கள், தாமதம் இது போல விஷயங்கள் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு சில சண்டை சச்சரவு, பிரிவு நிலை, கருத்து வேறுபாடு, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இது போல விஷயங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். அதனால முடிஞ்ச வரைக்கும் யாராவது ஒரு நபர் விட்டு கொடுத்து அனுசரித்து போனீங்க அப்படின்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லா இருக்கு. ஆறாம் அதிபதி செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்துல இருக்கிறாவில பிறகு இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு ஆறாம் பாவத்துக்கு வராவில. ஆறாம் அதிபதியை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் ஐந்தாம் இடத்துல இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா வம்பு, வழக்கு, பகை, நோய் நொடி, கடன் இது போல விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த மாதத்துல குறையறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். ஏதாவது கடன் ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த மாதத்துல கொஞ்சம் கடனை குறைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். பழைய கடனை குறைச்சிட்டு புதிய கடன் வாங்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது ஒரு சில நபர்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். வேலையில பிரச்சனை, வேலை செய்யற இடத்துல பிரச்சனை, மேல் அதிகாரி தொல்லை, சக ஊழியர்களோட ஒரு சில வாக்குவாதங்கள் அப்படிங்கிறது இந்த மாதத்துல பெருசா வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு தான் பொதுவா சொல்லலாம். பொதுவா ஏழாம் அதிபதி குருவை பொறுத்த வரைக்கும் பதினெட்டாம் தேதி வரையும் ஜென்ம ராசியில இருக்கிறாவில பிறகு கடகத்துல வந்து இரண்டாம் பாவத்துல உச்சமடைஞ்சு இருக்கிறதால, அதாவது கணவன் மனைவிக்குள்ள அப்பப்போ ஒரு சில மனஸ்தாபங்கள் அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள் வந்தாலும் இறுதி காலகட்டங்கள், அதாவது பதினெட்டாம் தேதிக்கு பிறகு கணவன் மனைவி ஒற்றுமையா வாழக்கூடிய நிலை ஏற்படும். வாழ்க்கை துணையால உங்களுக்கு நல்ல லாபங்கள் வர்றது, நல்ல வருமானங்கள் வர்றது, ஒரு புரிதல் அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். இது வரைக்குமே வாழ்க்கை துணையை பொறுத்த வரைக்கும் ஏனோ தானோ அப்படிங்கிற மாதிரி நீங்க வாழ்ந்துட்டு இருந்தாலும் இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா ஒற்றுமையா செயல்படக்கூடிய நிலை ஏற்படும். வாழ்க்கை துணைவிக்கு நீங்க அதிகமா செலவு பண்ணக்கூடிய நிலை ஏற்படும். வாழ்க்கை துணைவியை வந்து பாத்தீங்கன்னா நீங்க சந்தோஷமா பார்த்துக்கக்கூடிய நிலையும் உங்களுக்கு ஏற்படும். பொதுவா சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் கேதுவோட பிடியில இருக்கு, சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நீசம் அடைஞ்சு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள் இருந்தாலும் பெரிய பாதிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு பெருசா ஏற்படாது. பொதுவா உங்களுடைய சுய ஜாதகத்துல மாரகாதிபதியோட திசையோ இல்லைன்னா பாதகாதிபதியோட தசை புத்தியோ இல்லைன்னா அந்த ராகு திசை, கேதுவோடைய திசை, சனி திசை இந்த மாதிரியான ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதி திசை புத்தி நடந்துட்டு இருந்தா மட்டும்தான் கணவன் மனைவிக்குள்ள ஒரு சில மனஸ்தாபங்கள் இது போல விஷயங்கள் ஏற்படும். யோகாதிபதி தசை புத்தி நடந்துச்சு அப்படின்னா உங்க கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறது சிறப்பான முறையில இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. எட்டாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடத்துல வக்ர நிலையில இருக்கிறாப்புல. பொதுவா இடமாற்றங்கள் இது போல விஷயங்கள் பல நபர்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். அந்த சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும் சூரியனை பார்க்கிறாப்புல, சூரியனை பொறுத்த வரைக்கும் சனீஸ்வரரை பார்க்கறதால அந்த தந்தை மகன் உறவு நிலையில அப்பப்போ சில விரிசல்கள் வர்றது, இந்த பூர்வீக சொத்து, பூர்வீகம், பூர்வீக சம்பந்தமான விஷயத்துல ஏதாச்சும் பிரச்சனைகள் வர்றது, ஏதாவது கோர்ட்ல நிலுவையில வழக்குகள் ஏதாவது இருக்கு அப்படின்னா இந்த மாதத்துல கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். இந்த வரவேண்டிய காசு உங்களை தேடி வர்றதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். கொடுக்க வேண்டிய கடனை வந்து பாத்தீங்கன்னா முறையா நீங்க திருப்பி கொடுக்கக்கூடிய நிலையும் உங்களுக்கு ஏற்படும். ரொம்ப நாள் பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நிலையும் இந்த மாதத்துல உங்களுக்கு இருக்கு. கல்லூரி படிப்பு மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல வந்து பாத்தீங்கன்னா அடுத்த கட்ட நகர்வுக்கு கொண்டுட்டு போவீங்க. அதாவது நல்ல முறையில படிச்சுட்டு நல்ல முறையில மதிப்பெண்கள் பெறக்கூடிய நிலை இந்த மாதத்துல உங்களுக்கு இருக்கு. அரசு பணிக்கு முயற்சி பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் அரசு சார்ந்த விஷயத்துல ஏதாவது முயற்சி பண்ணீங்கன்னா தாராளமா வெற்றி பெறக்கூடிய நிலையும் உங்களுக்கு ஏற்படும் இந்த மாதத்துல. அதே போன்று திருமணத்துக்காக நான் முயற்சி பண்ணிட்டே இருக்கிறேன், எனக்கு திருமணமே நடக்கல அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் ஏழாம் அதிபதி குருவை பொறுத்த வரைக்கும் குடும்பஸ்தானத்துல உச்சமடைகிறதால திருமணம் ஆகாத நபர்களுக்கு இந்த மாதத்துல திருமணம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பான முறையில மகிழ்ச்சியான செய்தி உங்களுக்கு வரப்போகுது அப்படின்னு கூட பொதுவாக சொல்லலாம். இந்த கூட்டு தொழில் செய்யக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் ஒரு சில மனஸ்தாபங்கள்ல போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாலும் கூட்டு தொழில இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உருவாகும். பத்தாம் அதிபதி குருவை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியில பதினெட்டு நாட்கள் இருந்தாவில பிறகு குடும்பஸ்தானத்துல வந்து உச்சம் அடைஞ்சு இருக்கிறாப்புல குரு. தொழில் ஸ்தானாதிபதி உச்சம் அடைஞ்சு இருக்கிறதால நல்ல வருமானங்கள் ஏற்படும். ஏன்னா பத்துல சனீஸ்வரர் வக்ர நிலையில இருக்கிறதால தொழில் வளர்ச்சி சிறப்பான முறையில இருக்கும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு, பிடிச்ச இடத்திற்கு இடமாற்றங்கள், இது போல விஷயங்கள் ஏற்படும். வேலை இல்லாத நபர்களுக்கு இந்த மாதத்துல நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா நல்ல வேலை கிடைக்கக்கூடிய நிலை ஏற்படும். இல்லை நான் வெளிநாடு செல்ல நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன், இல்லை நான் வெளி தேசத்துக்கு போறதுக்கு முயற்சி பண்ணனா தாராளமா நீங்க போகக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கணினி சம்பந்தமான துறை, அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் சம்பந்தமான துறை, ஆடிட்டர் துறை, பேசி பிழைக்கக்கூடிய டீச்சிங் லைனா இருக்கட்டும், இல்லை அட்வொகேட் சம்பந்தமான துறையில வேலை பார்க்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பேரு, புகழ், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து உயரக்கூடிய நிலை ஏற்படும். நல்ல வருமானங்கள் இது போல விஷயங்கள் ஏற்படும். அதே போன்று இரும்பு சம்பந்தமான தொழில் பண்ணக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, இல்லை கனரக வாகனங்களை இயக்கிறது, இல்லைன்னா உற்பத்தி பண்ணக்கூடிய தொழில் பண்ணக்கூடிய நபர்களாக இருந்தாலும் இந்த மாதத்துல உங்களுக்கும் ஓரளவுக்கு நல்ல முறையில இருக்கு அப்படின்னு கூட பொதுவாக சொல்லலாம். விவசாய பணிகளாக இருந்தாலும் சரி, இல்லை கீழ்மட்ட பணிகளாக இருந்தாலும் சரி, உங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வரவுக்கு செலவுக்கும் சரிசமமா இருக்கும் அப்படின்னு கூட பொதுவாக சொல்லலாம். அதாவது கடின உழைப்பு அப்படிங்கிறது இந்த மாதத்துல உங்களுக்கு அதிகமா இருக்கும். அதாவது வேலையில இருந்து வந்த மன உளைச்சல் அப்படிங்கிறது ஓரளவுக்கு குறையறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். தொழில் செய்யக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் தொழிலை வந்து அடுத்த கட்ட நகர்வு கொண்டு போவீங்க. நல்ல லாபங்கள் அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். லாபஸ்தானாதிபதி செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்துல இருக்கிறாப்ல, பிறகு ஆறாம் இடத்துக்கு போறாப்ல. லாபங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பான முறையில ஏற்படும். மூத்த சகோதரருக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த மன உளைச்சல் அப்படிங்கிறது இந்த மாதத்துல குறையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உருவாகும். ஏன்னா ஐந்தாம் இடத்துல இருந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் தன் வீட்டை பாக்குறாப்புல பதினோராம் இடத்தை. அதனால அந்த சகோதரர்கள் வழியில இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறையும். சகோதரர்கள ஒற்றுமை ஏற்படக்கூடிய நிலை உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கு. விரயஸ்தானாதிபதி சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் கேதுவுடைய பிடியில இருக்கிறாப்புல, பிறகு வந்து நீசம் அடைஞ்சு இருக்கிறதால வீண் விரய செலவு அப்படிங்கிறது இந்த மாதத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிகமா ஏற்படும் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். அது குழந்தைகளுக்காக விரய செலவுகள் பண்றது, வாழ்க்கை துணைவிக்காக நீங்க செலவு பண்றது, குடும்பத்திற்காக செலவு பண்ணக்கூடிய நிலை அப்படிங்கிறது இந்த மாதத்துல இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவில ஒற்றுமையா இருக்கிறது ரொம்ப நல்லது என்று கூறி மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.